அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். என்று பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் தாலுக்கா அச்சமங்கலம் அடுத்த சாமடி வட்டத்தில் புயல் அணி நடத்தும் கபடி போட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு நாளைக்கு மறுநாள் நடக்குது, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் நிறைய பேர் உதவி செய்திருக்காங்க. நமது Kalam udavum karngal arakattalai சார்பாக மரக்கன்றுகள் கேட்டாங்க. அதே போல் உணவு பார்த்திங்கன்னா நம்ம சூர்யா, தாமோதரன் இவங்கெல்லாம் வந்து என் கூட சப்போர்ட்டாக இருந்து நம்ம அறக்கட்டளைக்கு உணவும் மற்றும் இந்த மரக்கன்றுகள் கொடுப்பதற்கு பேருதவியாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும், அதே போல் கல்நார்சம்பட்டியில் என்னுடைய மாணவன் அரசாங்கல் மேல்நிலைப்பள்ளியில் படிக்கின்ற ஸ்ரீதர் அவருடைய பெற்றோர்கள் பார்த்திங்கன்னா வைஷ்ணவி கார்டன் சொல்லி வச்சுருக்காங்க நர்சரி. அவங்க பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறையும் எல்லாருக்கும் அதிகமாக ரேட்டில் கொடுப்பாங்க செடி. போன முறை பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கூட கிடையாது, ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ரேட்டில் குறைச்சி கொடுத்தாங்க எங்களுக்காக. ஸோ இந்த முறை பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒவ்வொரு முறையும் உதவி செய்கின்ற வைஷ்ணவி நர்சரி கார்டன் அவர்களுக்கு எங்களது Kalam udavum karngal arakattalai சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நுழைவு கட்டணம் வந்து நானூறுரூபா தான் வச்சுருக்காங்க. பரிசு விவரமெல்லாம் ஏற்கனவே ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல எல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து கலந்துக்கிறவங்க நம்ம சாமடி வட்டம் எருதுகட்டெல்லாம் ஃபேமஸாக இருக்கும். அச்சமங்கலத்தில் இருக்கிற சாமடி வட்டத்தில் தான் வந்து இந்த கபடி போட்டி நடைபெறுகிறது. கபடி வீரர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள். வெற்றி பெறாதவர்கள் கவலைப்பட தேவையில்லை, ஏன்னா நீங்கள் வந்து கலந்துக்கிறதே பெரிய வெற்றி தான். ஆகவே இருவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க வளமுடன். நாங்கள் மரக்கன்று மற்றும் உணவு அளிக்கின்றோம். மறுபடியும் ஒரு முறை பதிவு செய்கிறேன். என்னோடு துணையாக இருக்கின்ற சூர்யா மற்றும் தாமோதரன் அவர்களுக்கு எங்கள் அறக்கட்டளை சார்பாக வாழ்க வளமுடன் என வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.